பிரதமர் இந்திரா காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்ட முதல் தேசிய கல்விக் கொள்கை ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்று நினைக்கிறேன், அறுபத்தி எட்டு.
அறுபத்தி எட்டு
அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டது.
எண்பத்தாறு
இந்த இரண்டு கல்விக் கொள்கைகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபதில் பிரதமர் மோடியால் இப்போது செயல்படுத்தப்படுகிற புதிய கல்வி கொள்கைகளுக்கும் என்ன அடிப்படை வித்தியாசம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கல்விக் கொள்கை, அதன் மீது நமக்கு விமர்சனம் இருந்தது. அன்றைய தேதியில விமர்சனம் சொல்லாமலாம் நாம் வந்து அந்த கொள்கையை அப்படியே ஏத்துக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு தொண்ணூத்தி ரெண்டு அந்த ரெண்டு கொள்கையின் மீது நமக்கு கடுமையான விமர்சனம் இருந்தது. அறுபத்தெட்டை விட பல மடங்கு விமர்சனம் இருந்தது. அந்த விமர்சனத்தோடு அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை தான் ஏற்றுக்கிட்டோமே தவிர பல விஷயங்கள் இந்தியா முழுக்க கடுமையான போராட்டத்திற்கு உட்பட்டது. ஆனால் அறுபத்தி எட்டு, எண்பத்தாறு, எண்பத்தாறு மறுசீரமைப்பு செஞ்சு தொண்ணூத்தி ரெண்டு, இந்த மூன்றுக்கும் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதுக்கும் பேர்லயே என்ன வித்தியாசம் கேட்டா, அது நேஷனல் பாலிசி ஆன் எஜுகேஷன் என்பிஇன்னு வாங்க. இது வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி.